இந்த வீடியோவில் ராகி மாவு வச்சு சப்பாத்தி எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். நார்மலாக களி தோசையெல்லாம் பண்ணுறதை விட சப்பாத்தியாக கொடுக்குறப்ப குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டர் இல்லாமல் சப்பாத்தி எப்படி சேப்பாக தேய்க்கிறது, மாவு சாஃப்டாக வர்றதுக்கு என்ன மாதிரியான ரேஷியோவில் மாவு எடுக்கணும் அப்படிங்கிறத சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். 1 கப் ராகி மாவுக்கு 1/4 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நான் 2 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன், அதனால அரை கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி கசக்கி பிழிஞ்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து தேய்க்கணும். எடுத்தோடனே தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது. 1 கப் மாவுக்கு அரை கப் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் மொத்தமாக 1.25 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி எனக்கு மிச்சமாக இருக்குது. தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா தேய்க்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாவு எடுக்கக்கூடிய பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மாவு திரட்டுறது நல்லா குத்தி குத்தி அந்த ஃபிங்கர்ஸ் எல்லாம் வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி தேய்ச்சோம் அப்படின்னா தான் மாவு வந்து சாஃப்டாக வரும். இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறமா நான் இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ 1 ஸ்பூன், அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் 1 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். இந்த 2 ஸ்பூன் அளவு தான் நம்ம வந்து எண்ணெய் சேர்க்குறோம். ஆயில் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து சப்பாத்தி நம்மளுக்கு வந்து சாஃப்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கு பதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கம்மி ஆயில் சேர்க்குறப்ப வயசானவங்கலேருந்து எல்லாருமே இதை சாப்பிட்லாம். இப்போ 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், மாவோட டெக்ஸ்சரே நல்லா மாறியிருக்கு, அவ்வளோ சாஃப்டாயிரும். ஸோ இதுக்கப்புறமா நம்ம வந்து திரட்டி முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நான் இதை உடனே தான் போட போகிறேன். நீங்கள் வந்து இதை நார்மலாக ஊற வைக்கணும் அப்படின்னா 3 மணி நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். தேய்க்கிறதுக்கு முன்னாடி மாவை நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு அந்த உருண்டையும் மாவில் வந்து நல்லா டிப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து மாவை யூஸ் பண்ணாதீங்க, தொடர்ந்து இதிலே தான் நம்ம தேய்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு சைடு தேய்ச்சிங்க அப்படின்னா ஆப்போசிட் சைடில் தூக்கி போட்டுட்டு அந்த மாதிரி தேய்ச்சிட்டே இருங்க. நீங்கள் திருப்பி திருப்பி தேய்க்காமல் ஒரே டைரெக்ஷனில் தேய்ச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா கிடைக்கும். இடையில வந்து நான் எங்கேயுமே மாவு சேர்க்கலை. இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தேய்க்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஷேப் வந்து ஒரே மாதிரி கிடைக்கும், நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இதுக்கு வந்து கட்டர் எதுவுமே நான் யூஸ் பண்ணலை, பார்க்குறப்பவே நல்லாயிருக்கு. நார்மலாக உங்களுக்கு தேய்க்கிறனாலும் தேய்ச்சிக்கோங்க. இப்போ தவாவில் எண்ணெய் லைட்டாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சப்பாத்தி போட்டுக்கோங்க. கீழே சப்பாத்தி வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் மேலே வந்து உப்பெல்லாம் வரும். இப்போ வந்து மேலே லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. சப்பாத்தி மாவு தேய்க்கிறத விட கொஞ்சம் கனமாக தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து பிஞ்சிடாமல் இது நார்மலாக நல்லா வந்துடும். கோதுமை மாவு சேர்க்காம வெறும் ராகி மாவு மட்டும் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ராகி அடை மாதிரி ஆயிரும், சப்பாத்தி மாதிரி கிடைக்காது. அதனால நீங்கள் கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க.
கோதுமை மாவு வந்து நான் 1 கப் மாவுக்கு 1/4 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை விட இன்னும் நல்லா உப்பெல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரை கப் ராகி மாவுக்கு அரை கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ராகி சப்பாத்திக்கு ட்ரையாக சைடிஷ் பண்ணால் நல்லா இருக்காது. இதுக்காக நான் உருளைக்கிழங்கு மசிச்சுட்டு நான் வந்து மசாலா பண்ணியிருக்கேன். இதனுடைய வீடியோ வந்து ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ணுறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து இது மாதிரியான ஈஸியான ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோஸ் வந்து இந்த சேனலில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.